அன்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கக்கூடிய மாந்திரிக தகவல் என்னென்னா, நம்ம இப்போ ஒரு பூஜைக்காக கிளம்புறோம். இன்றைய தினம், அதாவது இன்றைய தினம் நம்ம கிளம்பி நாளைக்கு அதிகாலையில், நாளை அதிகாலை விருதுநகர் மாவட்டம் அருகே ஒரு நபர், அதாவது ஒருத்தங்க கோயம்புத்தூர்லேருந்து நம்மகிட்ட கால் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட குலதெய்வம் விருதுநகர் மாவட்டத்தில் சங்கிலி கருப்பண்ண சுவாமி அப்படிங்கிற திருநாமத்தோடு ஐயா அமர்ந்திருக்காங்க, அமர்ந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்துக்கு நம்ம நாளைக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துக்கு அந்த இடத்துக்கு சென்று, விருதுநகர் மாவட்டத்துக்கு சென்று அங்கே நம்ம தாய் அம்மா யமகாளியோட, யமகாளி தாயோட அருளாலையும் வணங்கக்கூடிய மற்ற தெய்வ தேவாதிகளையும் தேவர்கள் அனைவரையும் மும்மூர்த்திகளையும் முப்பெருந்தேவிகளையும் முதற்கண் கடவுள் விநாயகப் பெருமானையும் தமிழ் கடவுள் முருகப்பெருமானையும் என் அனைவருக்கும் மேலாகிய என்னுடைய குருநாதருடைய ஆசீர்வாதத்தோடு நான் இது வரைக்கும் நிறைய பூஜைகள் பண்ணியிருக்கேன். ஆனால் எதையும் நான் வீடியோ எடுத்து போடலை. ஆனால் நிறைய பேர் கேட்குறீங்க, வீடியோ எதுவும் போடுங்க சாமின்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால் நான் வீடியோ பதிவு போடுறேன். அதாவது ஒரு தெய்வத்தை நம்ம புடிமண் எடுக்கிறோம் அப்படின்னா, புடிமண் எடுத்து நம்ம மூட்டை அந்த ஒரு முடிச்சு மாதிரி கட்டுவாங்க, அந்த முறைப்படியும் கொண்டு வரலாம். அல்லது இப்படி ஒரு மண் கலசம், அதாவது மஞ்சள் நூல் சுற்றுவாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி மஞ்சள் நூல் சுற்றிய மண் கலசம் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். உங்கள் ஊரில் மண் கலையம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மண் கலையம் ஒன்று நம்மளுக்கு வேணும். அதை வைத்து பாதுகாப்பாக கொண்டு போகிறதுக்கு சிகப்பு நிற பட்டு துணி. உள்ளே ஊற்றுவதற்கு வாசனை திரவியம். கண்டிப்பாக நம்ம புடிமண் எடுத்தோம் அப்படின்னா அது யாருக்காக எடுக்கிறோமோ அவங்களுக்கு நம்ம அவங்களுடைய ரத்தம், அதாவது அவங்களுடைய ரத்தம் வந்து நம்ம ஒரு துளியாவது அந்த உள்ளுக்குள்ள நம்ம விடணும். அதுக்காக ஊசி. புடிமண் எடுத்து கொண்டு வர மஞ்சள், மஞ்சள் கயிறு, அதாவது தாலி அந்த மாதிரி சொல்லுவாங்க. மஞ்சள் துண்டு, மஞ்சள் கயிறு.
இதிலே முக்கியமாக இது வந்து இந்த பச்சை கலர் கவரில் இருக்கக்கூடியது சுத்திகரிக்க பண்ணப்பட்ட பாதரசம். கண்டிப்பாக ஒரு தெய்வத்தை நம்ம ஆவாகனம் பண்ணுறோன்னா சிவனோட விந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாதரசம் கண்டிப்பாக நம்ம அதில் விட்டுருக்கணும். அதே மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு ரகசிய மை, அது மை பேர் வெளியே சொல்ல வேண்டாம், அது பிரச்சனைகள் வரும். அதனால் ரகசிய மை, அது கூட அந்த நபருக்கு தீட்சையாக ஒரு ருத்ராட்சம். இதை நான் முடித்து போட்டேன், அதனால் வெளியே எடுக்க முடியல, முடியலைன்னு கிடையாது, எடுக்கலாம், அது வேண்டாம். அதனால் தீட்சையாக 5 முக ருத்ராட்சம். கவருக்குள்ளே ஒரு சில மாலை விஷயங்கள். அந்த நபர் தான் நம்மளுக்கும் நம்மகிட்ட இந்த அஷ்டகர்ம வேலைகள் செய்வதற்காக ஐங்கோல மை கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் அந்த மை நம்ம கொடுக்குறோம். ஒரு சிமிழ் அளவு முழுமையாக இருக்குது. இந்த மை நீங்கள் பயன்படுத்தினா ஒரு வருட காலத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இது போக முக்கியமாக அந்த தெய்வத்துக்கு உண்டான எந்திரம், அதாவது அந்த தெய்வத்துக்கு உண்டான கருப்பண்ண சுவாமிக்கு உண்டான என்னுடைய கைப்பட என் குருநாதர் வழிகாட்டுதலின் பெயரில் என்னுடைய கைப்பட எழுதின அந்த தெய்வத்துக்கு உண்டான எந்திரம், அதாவது சங்கிலி கருப்பண்ண சுவாமிக்கு உண்டான மகா எந்திரம், விநாயகரோட பாதுகாப்பின் பெயர். அந்த எந்திரத்தில் சங்கிலி கருப்பண்ண சுவாமி மட்டும் அமர்ந்திருக்க மாட்டார். சங்கிலி கருப்பண்ண சுவாமி, மகா கணபதி, முருகப்பெருமான், தமிழ் கடவுள் முருகப்பெருமான், இவங்க எல்லாருமே இந்த எந்திரத்தில் அமர்ந்திருப்பாங்க. அதனால் இது பண்ணுறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பும் கூட. இந்த எந்திரமானது நம்ம கலசத்துக்குள்ளே, அதாவது குடுவின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த குடுவைக்குள்ளே ஆவாகனம் பண்ணுறதுக்காக இந்த சின்ன எந்திரம். இந்த எந்திரமானது நம்ம 6க்கு 6 சைஸு கலசத்துக்கு பின்னாடி பின்புறம் வைத்து வழிபாடு பண்ணுறதுக்கு உண்டான எந்திரம். இதே எந்திரத்தை நம்ம ஃப்ரேம் பண்ணி பயன்படுத்திக்கலாம். நாளைய தினம் நம்ம பூஜையை பண்ணுறோம். முடிந்தால் அதையும் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நான் நம்மளுடைய யூடியூப் சேனலில் பதிவிடுறேன். மேலும் மாந்திரிக வசிய மருந்து, நம்மக்கிட்ட நிறைய வசிய மருந்து விஷயங்கள் நிறைய. மேலும் ஒரு சில இதெல்லாம் மோகன மை. அதாவது இந்த மை என்ன அப்படின்னா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
இது மோகன மை. அதாவது இந்த மையை யார் ஒருத்தர் தன்னுடைய உச்சந்தலையில் வைத்துட்டு வெளியே போகிறாங்களோ அவங்கள பார்த்த உடனே அனைத்து நபர்களுக்கும் அவங்க மீது ஒரு காம எண்ணங்கள் தோன்றும். இது தவறாக நம்ம பயன்படுத்தக்கூடாது. கேட்குற அனைவருக்குமே நம்ம கொடுக்குறோம், ஆனால் தவறாக பயன்படுத்தாதீங்க. சரி நண்பர்களே, நன்றி. நம்மளுடைய யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை நம்ம புடிமன் எடுக்கக்கூடிய பூஜை வீடியோ எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக எடுத்து நம்ம பதிவிடுறோம். நன்றி. நம்ம சேனலை அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.